நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Infornet channel, the complete news portal.
ஜோதிடத்தில் பனிரெண்டு ராசிகள் உள்ளன. ஒவ்வொரு ராசியும் ஒவ்வொரு கிரகங்களால் ஆளப்படுகின்றன. அப்படி ராசிக்குரிய கிரகங்கள் அந்த ராசியில் முழு விளைவை கொண்டுள்ளன. ஒருவரது எதிர்காலம் மற்றும் குணாதிசயங்கள் கூட ராசிகளின் அடிப்படையில் தான் பெறப்படுகின்றன. அந்த வகையில் இன்று நாம் பார்க்க போவது வாழ்க்கையில் ஏராளமான செல்வத்தையும் புகழையும் சம்பாதிக்கும் ராசிக்காரர்களை பற்றிதான். இப்படி சில ராசிக்காரர்கள் செல்வத்தையும் புகழையும் அதிகம் சம்பாதிப்பதற்கு புதன் மற்றும் சனி ஆகிய இரண்டு கிரகங்களின் கருணை பார்வை விழுவதுதான். மேலும் இந்த ராசிக்காரர்கள் எந்த ஒரு வேளையிலும் பின்தங்கியதில்லை. இப்போது எந்த ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் நிறைய செல்வத்தையும் புகழையும் சம்பாதிக்கிறார்கள் என்பதை பார்ப்போம். ஜோதிடத்தின்படி மிதுன ராசியின் அதிபதி புதன் என்பதால் இந்த ராசியின் மீது புதன் ஒரு சிறப்பான விளைவை கொண்டுள்ளது. அதனால்தான் இந்த ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் நிறைய செல்வத்தையும் புகழையும் சம்பாதிக்கிறார்கள். மேலும் இந்த ராசிக்காரர்கள் கடின உழைப்பாளிகள் மற்றும் நேர்மையானவர்கள். அதோடு இந்த ராசியை சேர்ந்தவர்கள் அவர்கள் செய்யும் எந்த வேலையிலும் வெற்றியை அடைவார்கள். அதேபோல் ஜோதிடத்தின்படி கன்னி ராசியின் அதிபதி புதன். எனவேதான் கன்னி ராசிக்காரர்களின் மீது புதனுக்கு தனிப்பாசம் உண்டு. இந்த ராசிக்காரர்கள் எந்த ஒரு துறையிலும் வெற்றியை அடைவதற்கு இதுவும் ஒரு காரணம். இதனால்தான் இவர்கள் நிறைய புகழையும் செல்வத்தையும் சம்பாதிக்கிறார்கள். செய்யும் வேலை தொழிலில் வெற்றி பெறுவதற்கு இந்த ராசிக்காரர்களின் கடின உழைப்பும் ஒரு காரணம். மொத்தத்தில் கன்னிராசிக்காரர்கள் எப்போதுமே அதிர்ஷ்டசாலிகள்தான். மேலும் ஜோதிடத்தின்படி மகர ராசியின் அதிபதி சனி பகவான். இந்த ராசிக்காரர்கள் சனி பகவானின் அருளை பெற்றவர்கள். அதோடு இந்த ராசிக்காரர்கள் கடின உழைப்பாளிகள் மற்றும் நேர்மையானவர்கள். வாழ்க்கையில் நிறைய புகழையும் செல்வத்தையும் சம்பாதிப்பதற்கு இவர்களின் இந்த குணமும் ஒரு முக்கிய காரணம். சனி பகவானின் அருளால் இந்த ராசிக்காரர்கள் செய்யும் ஒவ்வொரு பணியிலும் வெற்றி பெறுவார்கள். மேலும் ஜோதிடத்தின்படி கும்பராசியின் அதிபதி சனி பகவான். எனவேதான் இந்த ராசிக்காரர்களிடம் சனி பகவான் கனிவாக இருக்கிறார். வாழ்க்கையில் இந்த ராசிக்காரர்கள் வெற்றியை பெறுவதற்காக கடினமாக உழைக்கிறார்கள். மேலும் இந்த ராசிக்காரர்கள் நேர்மையானவர்கள் என்று சொல்வதை விட ஏழை மக்களுக்கு எப்போதும் உதவ தயாராக இருக்கும் உதவும் மனப்பான்மை கொண்டவர்கள். இதனால் சனி பகவான் இவர்களுக்கு கருணை மழை பொழிகிறான். இவ்வாறு இந்த நான்கு ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் நிறைய புகழையும் செல்வத்தையும் சம்பாதிக்கிறார்கள் என்று ஜோதிட அறிஞர்கள் கூறுகின்றனர்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.